உங்கள் அபிமான வாலு டிவி உலகெங்கிலும் உள்ள ரசிகப் பெருமக்களின் பேராதரவுடன் இன்று வெற்றிகரமாக 2 லட்சம் சந்தாதாரர்களை கடந்துள்ளது.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை, இந்த வாலு டிவி மென்மேலும் வளரணும்னு நான் வாழ்த்துறேன். நீங்களும் மனதார வாழ்த்துங்க.
தலைவா நன்றி தலைவா. வாலு டிவி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டது தெரியுமா?
டேய், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
இப்படி வளர்ந்துதான் இன்று இந்த மைல்கல்லை எட்டியிருக்கிறது உங்கள் அபிமான வாலு டிவி. இந்த மைல்கல்லை எட்ட உதவிய ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த வாலுவின் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்த்துங்கள், வளர்கிறோம். இணைந்தே இன்னும் பல சாதனைகள் செய்வோம். மிக்க அன்புடன் உங்கள் வாலு.